ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நுங்கு வண்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நுங்கு சாப்பிட்டதுனால நான் சின்ன வயசில் ஓட்டின நுங்கு வண்டி எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ ரியான்ஷிக்கும் துளிராக்கும் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நீளமான குச்சி தேவைப்படும் இதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழுப்பு இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க, இல்லை குச்சியே எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு ஆஃப் மீட்டர் குச்சியே எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து நாங்கள் சின்ன வயசில் உஜாலா டப்பா தான் எடுப்போம். இன்றைக்கி வந்து ஆயில் டப்பா எடுத்தேன் நான். எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக போயிருந்த அந்த ஆயில் டப்பா வந்து எடுத்துகிட்டு பெரிய ஹோல் மாதிரி போட்டுக்கிட்டேன். அதில் வந்து இந்த பழுப்பை வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்துக்கோங்களா எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு நுங்கு வந்து சொருகிட்டேன். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி வந்து நுங்கை வந்து சொருகிட்டேன். சாப்பிட்டு மீதம் போட்ட அந்த நுங்கை வந்து சொருகிட்டேன். இப்போ பாருங்கள் வண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாட்டிலுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டு, அதில் வந்து இந்த கொச்சியை சுருக்குனிங்கன்னா நுங்கு வண்டி ரெடி ஆகிடும். இப்போ ரியான்ஷும் துளிராவும் எப்படி நுங்கு வண்டி ஓட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. இது ரோட்டில் ஓட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வெயிலாக இருக்குது, அதனால் வந்து நான் ரோட்டில் ஓட்ட விடல, ஈவினிங்காக ஓட்டட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ரோட்டில் ஓட்டினிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.